இந்த தனுசு ராசி ஒரு ஸ்பெஷல் ராசிங்க. அப்படி என்ன இந்த ராசி ரொம்ப ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? எவ்வளவு அடிபட்டாலும் இல்லை எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டாலும் நேர்மை தவற மாட்டாங்க. தன்னை சார்ந்தவங்க நலனுக்காக தான் செய்யாத தப்ப கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு சாரியும் கேட்பாங்க. இவங்க அரசனையும் ஆண்டியையும் ஒரே மாதிரி தான் மதிப்பாங்க. அதாவது அரசனுக்கு கொடுக்கிற அதே மரியாதையை பிச்சை எடுத்து பிழைக்கிற நபருக்கும் கொடுப்பாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா கோர்ட்டுல ஜட்ஜுக்கு கொடுக்கிற அதே மரியாதையை அவங்களோட ஆபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் கொடுப்பாங்க. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் யோசிக்காம எழுந்து நின்னு போராடுவாங்க. தன்னோட முயற்சியை எப்பவுமே கைவிட மாட்டாங்க. பெத்த தாயையும் கட்டுன தாரத்தையும் ஒரே நிலையில வச்சு பார்த்துக்குவாங்க. சொல்றதுக்கு சங்கடமா இருந்தாலும் இந்த ராசி அன்பர்களுக்கு முதல் எதிரியே அவங்க தாயும் சகோதர உறவுகளும் தான். சும்மா சரா மாதிரியா இவங்க முதுகுல குத்துவாங்க. இந்த தனுசு ராசிக்கு குறிப்பா உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பவுமே அவங்களோட தாயன்பு முழுமையா கிடைக்கிறதே இல்லை. ஆனா அம்மாவை மரியாதையா தான் நடத்துவாங்க. அவங்க சுதந்திரத்துல அதிகமா தலையிட மாட்டாங்க. அதுதான் இவங்களை பெத்தவங்களுக்கு ரொம்ப வசதியா போயிடுது. பூர்வீக சொத்தை இந்த ராசிக்காரங்க அனுபவிக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி. அட, இவங்க சொந்தமா வாங்கின வீட்டிலேயே இவங்களால நிம்மதியா தங்க முடியாது. தன்னுடைய மனைவி பேருல வீடு வாங்குற தனுசு ராசிக்காரங்களால மட்டும்தான் அந்த வீட்டுல நிம்மதியா தங்க முடியும். இந்த ராசியைச் சேர்ந்த ஆண் பெண் இரண்டு பேருக்குமே அவங்களோட லைஃப் பார்ட்னரும் கடவுளும் மட்டும்தான் துணையா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பிறரை நம்பி ஏமாறுறதுல பேர் போனவங்க. ஏமாத்துனவங்கள வாய்க்கு வந்தபடி கோபத்துல திட்டுவாங்க, சாபம் கூட விடுவாங்க. ஆனா அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சா ரொம்பவே வருத்தப்படுவாங்க. எப்பேற்பட்ட துரோகத்தையும் மறந்து நட்பு பாராட்டுவாங்க. தான் மேல தவறே இல்லைன்னாலும் செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்டு முதல் ஆளா சமாதானத்துக்கு போவாங்க. இதுதான் இவங்களோட மிகப்பெரிய பலவீனம். வாழ்க்கையோட கடைசி காலகட்டம் வரைக்கும் வேலை செஞ்சுதான் சாப்பிடுவாங்க. ஒருத்தர் பரம்பரை சொத்தை அனுபவிச்சுக்கிட்டு உட்கார்ந்து சாப்பிடுறாருன்னா அவரு கட்டாயம் தனுசு ராசிக்காரரா இருக்கவே முடியாது. இந்த தனுசு ராசி பொதுவா கர்மாவை கழிக்கிற ராசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ராசி தன்னோட கர்மா மட்டுமில்ல, தன்னுடைய பெற்றோர், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள்னு எல்லாரோட கர்மாவும் இவங்க மூலமா தான் கழியும். இவங்க எதிராளிங்க கூட இந்த தனுசு ராசிக்காரங்க அவங்கள விட்டு விலகி போனா ரொம்ப வருத்தப்படுவாங்க. தனுசு ராசிக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறவங்க நிம்மதியா வாழவே முடியாது. இவங்க வருத்தப்பட வருத்தப்பட இவங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை வளர்ந்துகிட்டே போகும்.
இந்த ராசிக்காரங்களை போஜன பிரியர்கள்னு பொதுவா சொல்லுவாங்க. ஆனா வெளியில சொல்லாத இன்னொரு விஷயம் இருக்கு. இவங்க சிற்றின்ப பிரியர்களும் கூட. ஆனா இவங்க ஆட்டமெல்லாம் அவங்களோட வாழ்க்கைத்தனை கூட மட்டும்தாங்க. தசாபுத்தி எவ்வளவு மோசமா இருந்தாலும் தவறான வழியில போக மாட்டாங்க. பெத்த அம்மாவுக்கு கால் அமுக்கி விடுற மாதிரியே நாள் முழுவதும் வேலை செய்துட்டு படுத்துட்டு இருக்கிற மனைவிக்கும் கால் அமுக்கி விடுவாங்க. ஒரு கையால மனைவிக்கும் இன்னொரு கையால தன்னுடைய பிள்ளைகளுக்கும் சங்கோஜமே இல்லாம கால் அமுக்கி விடுவாங்க. இவங்களோட பேச்சு திறமை அபாரமா இருக்கும். இவங்க எந்த துறையில இருந்தாலும் இவங்க பேச்சை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கும். கதை, கவிதை எல்லாம் அற்புதமா எழுதுவாங்க. சோகம் கலந்த தத்துவ பாடல்கள் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தனிமை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா இவங்களை பார்த்தா அப்படி தெரியாது. கோவிலுக்கு கூட கூட்டம் இல்லாத நாட்கள்ல போறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மலைப்பகுதி, நீர்நிலைகள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தனக்குன்னு பெருசா எதையும் செய்துக்க மாட்டாங்க. தனக்குன்னா கணக்கு பார்ப்பாங்க. ஆனா தன்னுடைய குடும்பத்தினரோட தேவைகளுக்கு தாராள பிரபு மாதிரி செலவு பண்ணுவாங்க. ஒரு கோடி ரூபாய் கிடைச்சா அதை எஃப்டியில போட்டுக்கிட்டு நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஆனா அது மாதிரி ஒரு அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே அமையாது. அப்படியே அதிசயமா ஒன்னு ரெண்டு பேருக்கு அமைஞ்சாலும் இவங்களா எதையாவது இழுத்து போட்டுக்கிட்டு எப்பவுமே பிஸியா இருப்பாங்க. அசைவ உணவு ரொம்ப பிடிக்கும். ஆனா உயிர் வதை அறவே பிடிக்காது. வித்தியாசமான கேரக்டர் இவங்க தாங்க. கர்மாவை ரொம்ப நம்புவாங்க. ஆனா பரிகாரங்களை ரொம்பவே ஏளனம் செய்வாங்க. நாளும் கிழமையுமா தன்னோட தாயோ மனைவியோ மகளோ அல்லது மருமகளோ சடங்கு சம்பிரதாயம் அப்படிங்கிற பேர்ல தன்னைத்தானே வருத்திக்கிறது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. பேரெடுத்த எல்லா ஜோதிடர்களும் முறையான பரிகாரங்களை இவங்களுக்கு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இவங்களால எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் வெளியே வரவே முடியாது. காரணம் இவங்களுக்குள்ள இருக்கிற அதீத இரக்க குணம்தான். இவங்க குறி வச்சா இற கண்டிப்பா விழும். அதாவது இவங்க அடுத்தவங்களுக்காக குறி வச்சா இற கண்டிப்பா விழும். ஆனா அடுத்தவங்களோட நலனுக்கு மெனக்கெடுற அளவுக்கு தனக்காக மெனக்கெட மாட்டாங்க. அதுதான் இவங்களோட முக்கிய பிரச்சனையே. செப்பு கலக்காத சுத்தமான தங்கத்தை வச்சு ஆபரணம் செய்யவே முடியாது. அதே மாதிரி தான் இவங்களும். இவங்க எப்ப தான் தன்னோட குடும்ப நலன் மட்டுமே முக்கியம்னு மனப்பூர்வமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அது வரைக்கும் இவங்க வாழ்க்கையில துன்பம் தீரவே தீராது. இது மட்டும்தான் இவங்க மீண்டும் மேல வர்றதுக்கான முக்கியமான பரிகாரமே. ஆயிரம் பிரச்சனைகளை விதி கொடுத்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கிற ஆற்றலை இறைவன் இந்த ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே கொடுத்துடுறாரு. அதுவும் ஒரு வகையில அதிசயம்தான்.